ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஹிந்தியில் பேசுவதற்கு மூணு விஷயம் முக்கியமான விஷயம். ஃபஸ்ட்டு விஷயம் வந்து பெரியவங்கக்கிட்ட எப்படி பேசணும், சின்னவங்கக்கிட்ட எப்படி பேசணும், அதாவது உங்கள் ஏஜு சின்னவங்கக்கிட்ட எப்படி பேசணும். ரெண்டாவது விஷயம் ஆண்கள் பெண்கள் ஸோ டிஃப்ரென்ஸ் வந்து இருக்குது. மூணாவது விஷயம் வந்து காலத்துக்கு ஏற்ற மாதிரி பேசணும். இப்போ உதாரணத்துக்கு நான் பைசா அனுப்பிக்கிட்டே இருக்கிறேன்னா இது வந்து ப்ரெசண்ட்டில், நான் பைசா அனுப்பிட்டேன்னா இது வந்து பாஸ்ட்டு முடிஞ்சு போன விஷயம். நான் பைசா அனுப்புவேன்னா இது இனிமேல் நடக்கக்கூடிய விஷயம். ஒருத்தவங்கக்கிட்ட ஆர்டராகவும் பேச தெரியணும். இப்போ நீங்கள் மற்றவங்களுக்கு ஆர்டரை வந்து போடலாம். இப்போ உதாரணத்துக்கு ரவி டெல்லி போ அப்படின்னு தமிழில் நம்ம சொல்லுவோம்ல, அதுக்கு ஹிந்தியில் ரவி டெல்லி ஜாவோ அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். நீங்கள் ஒருத்தவங்களுக்கு ஆர்டராக வந்து அதாவது பேசலாம், இல்லை மற்றவங்களுக்கு ஆர்டராக போட்டாலும் உங்களுக்கு புரிகிற மாதிரி இருக்கும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மூன்று காலத்தில் நீங்கள் பேசுகிறது, அதாவது ப்ரெசன்ட் பாஸ்ட் ஃபியூச்சரில் பேசுகிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ ரவி டெல்லி போய்கிட்டே இருக்கிறியான் அப்படின்னா ரவி டெல்லி ஜா ரஹாஹே அப்படின்னு நான் போட்டிருக்கிறேன். இப்போ சப்போஸ் ரவி மதுரை போய்கிட்டு இருக்கிறேன்னா ரவி மதுரை ஜா ரஹாஹே அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஸோ இது நம்ம பேச்சு வழக்கில் ரவி டெல்லி ஜாராஹே அப்படியும் சொல்லலாம். ஸோ இதே தான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரவி சென்னை போய் கொண்டிருக்கிறான் அப்படின்றத நீங்கள் எப்படி சொல்லுவீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். அதே மாதிரி ஹிந்தி பேச வேண்டிய தேவை வந்து உங்களுக்கு இருந்தால் நீங்கள் மறக்காமல் இதில் குறிப்பிட்டிருக்கிற நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். அதுக்கடுத்து பாஸ்ட்டில் வந்து நம்ம எப்படி வந்து பேசலாம் அப்படின்னு நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ ரவி வந்து இப்போ டெல்லி போய்கிட்டே இருக்கிறீங்கன்னா ஜாராகேன்னு சொல்லிட்டீங்க. அப்போ ரவி டெல்லி போயிட்டியா அப்படின்றத ரவி டெல்லி கயான்னு சொல்லுவோம். ரவி டெல்லி கயானா ரவி டெல்லி போயிட்டியான்னு அர்த்தம். ரவி மதுரை போயிட்டியானா ரவி மதுரை கயா. ரவி துபாய் போயிட்டியானா ரவி துபாய் கயா அப்படி சொல்லுவீங்க. ஸோ இந்த மாதிரி தான். இப்போ ரவி டெல்லி கயானா போயிட்டியான்னு அர்த்தம். அப்போ டெல்லி போகலைன்னா அந்த வெர்பு இருக்குது பார்த்தீங்களா கயா, அதுக்கு முன்னாடி நகி போட்டுருங்க. அப்போ ரவி டெல்லி நகி கயானா ரவி டெல்லி போகலைன்னு அர்த்தம். இதுவே ஃப்யூச்சரில் பாருங்களேன், ரவி டெல்லி போவையான் அப்படின்னா இனிமேல் தானே போவான், அது ஃப்யூச்சர். ஓகே, அதாவது வருங்காலத்தில் எப்படி பேசுறதுன்னா ஸோ ரவி டெல்லி ஜாயகா, ரவி டெல்லி ஜாயகானா ரவி டெல்லி வந்து போவான் அப்படின்னு நம்ம ஹிந்தியில் வந்து சொல்லலாம். இதே ரவி மதுரை போவானா ரவி மதுரை ஜாயகா அப்படின்னு சொல்லலாம்.